இந்த உப்பு வந்து நம்ம லைஃப்பில் பெரிய மாறுதலை பண்ணியிருக்கு. நிறைய வந்து வயதானவர்கள்லாம் பார்த்திங்கன்னா sodium குறைஞ்சு இப்போ பார்த்திங்கன்னா 135 மில்லி எக்குவலண்ட்லேருந்து 145 மில்லி எக்குவலண்ட் வரைக்கும் அந்த சோடியத்தோட அளவு ரத்தத்தில் இருக்கணும். அது வந்து 125க்கு கீழே குறையும் போது நம்ம எக்ஸஸாக சால்ட் எடுத்துக்கக்கூடாதுன்றதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். எதுலெல்லாம் உப்பு அதிகமாக இருக்கும்? அனைவருக்கும் வணக்கம். உப்பு அப்படின்னு நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? உப்பில்லா பண்டம் குப்பையிலே, உப்பிட்டவரை உள்ளளவும் நினை. ஏண்டா சோத்தில் உப்பு போட்டு தானே சாப்பிட்றேன். இதெல்லாம் இப்போ நம்ம பழகி வச்சுருக்கோம். இந்த உப்பு வந்து நம்ம லைஃப்பில் பெரிய மாறுதலை பண்ணியிருக்கு. உப்பு கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து ருசியாக சாப்பிட ஆரம்பிச்சிருக்கோம். எல்லா வந்து காய்கறிகள்லையும் உப்பு இருக்குது. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா உப்பை வந்து நம்ம அதிகமாக பயன்படுத்திட்டோம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதனாலேயும் நிறைய சிக்கல்கள் நமக்கு வருது. உப்புன்றது எந்த அளவு வேணும்? sodium. லாஸ்ட் வீடியோவில் நம்ம பொட்டாசியம் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் சோடியமோட மகத்துவம் என்ன, நம்ம உடல் ஆரோக்கியத்திற்கு sodium எந்த அளவு இருக்கணும், அது அதிகமானா என்ன பிரச்சனை, குறைஞ்சா என்ன பிரச்சனை, அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நிறைய வந்து வயதானவர்கள்லாம் பார்த்திங்கன்னா sodium குறைஞ்சு இப்போ பார்த்திங்கன்னா 135 மில்லி எக்குவலண்ட்லேருந்து 145 மில்லி எக்குவலண்ட் வரைக்கும் அந்த சோடியத்தோட அளவு ரத்தத்தில் இருக்கணும். அது வந்து 125க்கு கீழே குறையும் போது நம்மளோட நினைவுகளே மாறிடும். வயசானவங்களுக்கு பார்த்திங்கன்னா சில பேர் வந்து நிறைய மாத்திரைகள் சாப்பிட்டுட்ருப்பாங்க, சரியாக சாப்பிட மாட்டாங்க, காய்கறி கீரைகள் சாப்பிட மாட்டாங்க, உணவே கரெக்டாக எடுத்துக்க மாட்டாங்க, சும்மா கஞ்சி மட்டும் குடிச்சிட்ருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா உப்போட சத்து குறைஞ்சு இந்த சோடியத்தோட அளவு குறைஞ்சு நினைவிழந்து கொஞ்சம் ஒளறி அந்த மாதிரிலாம் கூட்டிகிட்டு வர்றாங்க. இதுக்கு முக்கிய காரணம் ஹைப்போநெட்ரிமியா, அதாவது அந்த சோடியத்தோட அளவு குறையிறது தான். ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளோ உப்பு சத்து எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1.5லேருந்து 2.5 கிராம்ஸ் எடுத்துக்கணும். பட் நம்ம எவ்வளோ எடுத்துக்கிறோம்னா ரொம்ப அதிகமாக எடுத்துக்கிறோம், 4 கிராமுக்கு மேலே எடுத்துக்கிறோம். அதனால் என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு பிபி, பிளட் ப்ரெஷர் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, இந்த sodium நம்ம உடம்புல என்ன தான் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட உடலில் உள்ள நீர் சத்து, பிபி கண்ட்ரோல், இதெல்லாம் கரெக்டாக கண்ட்ரோலில் வைக்கிறது சோடியத்தோட அளவு. இன்னொரு பழமொழி கூட சொல்லுவோம்ல, உப்பை தின்னவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணும்னு. உப்பு சத்து நிறைய இருந்துச்சுன்னா நமக்கு தண்ணி தாகம் எடுத்துக்கிட்டே இருக்கும். அதுதான் ஃபஸ்ட்டு அறிகுறி. நம்ம ரொம்ப உப்பு சாப்பிட்றோம் அப்படின்னாலே உங்களுக்கு தண்ணி தாகம் நிறையா எடுக்கும். எப்போ உப்பு சத்து குறையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வேர்த்து வேர்த்து கொட்டுச்சுன்னா, ஏன்னா நம்ம வேர்வையில் sodium குளோரைடு வெளியாகும். அப்புறம் டயரியா போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், சில மாத்திரைகள் எடுத்துக்கிறது, இந்த மாதிரி கண்டிஷனில் உப்பு சத்து குறைஞ்சிரும்.
அதிகமாகிறது எப்போ அப்படின்னா, நம்ம அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிட்டோம்னா அதிகமாகும். இல்லை சில கண்டிஷன்ஸில் பார்த்திங்கன்னா நம்ம மருந்துகளே 3% சலைன் இதெல்லாமே கொடுப்போம். இப்போ பார்த்திங்கன்னா, இப்போ நியூராலஜியில் பார்த்திங்கன்னா மூளையில் வந்து ரத்த குழாய் அடைப்போ ரத்த கசிவோ இருக்கும்போது 3% சலைன் போட்டு அந்த வீக்கம் மூளையில் அதை சுற்றி ஒரு வீக்கம் உருவாகும், அந்த வீக்கத்தை குறைப்போம். ஆன்டி செரிப்ரல் எடிமா மெஷர்ஸ்னு சொல்லுவோம். அதில் நாங்கள் எக்ஸஸாகவே sodium கொடுப்போம். அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணி பிளட் டெஸ்ட் பார்த்து அதை கண்ட்ரோலுக்கு கொண்டு வருவோம். ஸோ இதெல்லாம் வந்து சோடியத்தோட தன்மை. அந்த நீரை வடிக்கிறது அதிகமாக நம்ம 3% சலைன் கொடுத்தோம்னா அந்த இடத்துல உள்ள நீரை வந்து வெளியேற்றி விட்டுரும். ஸோ இந்த sodium அப்படின்றது நம்மளோட உடம்புல உள்ள நீர் சத்து, நம்மளோட இரத்த கொதிப்போட அளவு, நம்ம உடம்புல உள்ள நீர் சத்து, இரத்த அழுத்தத்தோட அளவு, இதெல்லாம் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பிபி அதிகமாகிடுச்சு அப்படின்னா மூளையில் இரத்த குழாய் வெடித்து கசிகிறது, ஹார்ட் அட்டாக் வர்றது, இதயம் வீங்கிறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இந்த sodium எக்ஸஸ்னால வரும். அதனால நம்ம வந்து உப்பு எந்த பொருட்களில் இருக்குது, எவ்வளோ எடுத்துக்கணுன்றதை கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். எது எதுலலாம் உப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா காய்கறி கீரைகள் எல்லாத்துலேயுமே உப்பு சத்து உண்டு. அது ரொம்ப மிதமான அளவில் இருக்கும். அதனால் நம்ம எக்ஸஸாக சால்ட் எடுத்துக்கக்கூடாதுன்றதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். எதுலெல்லாம் உப்பு அதிகமாக இருக்கும்? ஊறுகாய், அப்பளம், அந்த நாட்பட வச்சுருப்போம் பார்த்தீங்களா, எதெல்லாம் இப்போ அந்த கருவாடு இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா உப்பு வந்து கெட்டு போகக்கூடாதுன்றதான் எக்ஸஸாக போட்டு வைப்போம். ஸோ அதெல்லாம் நம்ம சாப்பிடக்கூடாது. ஸோ ரத்த கொதிப்பு இருக்கிறவங்க, பிபிக்கு மாத்திரை சாப்பிட்றவங்க வந்து இந்த ஊறுகாய், அப்பளம், கருவாடு இதெல்லாம் எடுத்துக்கிறத குறைச்சிக்கணும். ஸோ இதெல்லாம் தான் sodium பற்றிய உண்மைகள். ஸோ வந்து உப்பு அப்படின்றது வந்து உணவுக்கு ஈக்குவலண்ட் இல்லை. அதை வந்து நம்ம தமிழ் மரபில் வந்து இன்பம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த இன்பமாக நம்ம வாழ்க்கை அமையணும், இனிமையாக நம்ம ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னா உப்பு அளவோடு பயன்படுத்தணுன்றதை நீங்கள் இப்போ புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர் பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு 40 நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்ஃபோர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.